அழகாக இருக்கும் மக்காச்சோளம். அரிசி, கோதுமையை விடவும் அதிக சத்துக்கள் கொண்டது இந்த மக்காச்சோளம். மக்காச்சோளத்தில் பார்த்தீங்கன்னா சோடியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், புரதம், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், கால்சியம் என ஏராளமான சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கு. இவ்வளவு சத்துக்கள் அடங்கிய மக்காச்சோளத்தை உணவில் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வர என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் மற்றும் குணமாகக்கூடிய நோய்கள் என்ன அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். சோளத்தில் அதிக அளவு மாவுச்சத்தும் நார்ச்சத்தும் அடங்கியிருக்கிறதுனால காலை உணவுக்கு ஒரு சிறந்த உணவும் கூட. காலை உணவுகளில் கடைகளில் விற்கக்கூடிய கார்ன்ஃப்ளெக்ஸை வாங்கி சாப்பிட்றதை தவிர்த்து விட்டு முழு சோளத்தை வாங்கி அப்படியே பாயில் பண்ணியும் சாப்பிட்லாம். இல்லை அரைத்து பொடி செய்து சோள தோசை மற்றும் சோள கஞ்சாகவும் வந்து.